வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த கமெண்ட்டை பாருங்க. மிஸ்டர் ஜெஃப்னா தமிழன் சொல்லி அவர் ஒரு யூடியூபர் நினைக்கிறேன். இந்த கமெண்டை உங்களை பார்த்தாலே புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. என்னுடைய சேனலுக்கு நடந்த ஒரு துன்பகரமான சம்பவம் தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டேன். அந்த வீடியோவில் வந்து தான் இந்த சகோதரர் வந்து இவ்வாறான ஒரு கமெண்ட் பதிவை போட்டிருக்காங்க. புரியல எனக்கு உண்மையாவே. நான் அதில் வந்து கௌரவ MP Archuna தொடர்பாக எந்தவித பதிவுமே போடலை. இப்போ அவருடைய முகத்தை கூட நான் பயன்படுத்தலை. ஆனாலும் என்ன சொல்றது, கௌரவ MP Archuna தொடர்பாக வந்து கமெண்ட் பண்ணி சும்மா தேவையில்லாமல் வம்பிழுக்கிறாங்க. நண்பா, எனக்கு புரியல. எனக்கு உண்மையாவே எனக்கு நடந்த துன்பகரமான சம்பவத்தை வந்து பதிவு செஞ்சு என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டேன். போட்டால் நீங்கள் வந்து அது சம்பந்தமாக எதுவும் கமெண்ட் பண்ணால் பரவாயில்லை. கமெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், நீங்கள் எப்படி சாப்பிடணுன்றதெல்லாம் சொல்லித் தராங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்போ கௌரவ MP Archuna அவர்கள் வந்து என்ன சொல்றது, சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒன்று ஆரம்பிச்சு இப்போ கௌரவ எம்பியா இருக்கிறாருன்னு சொன்னால் அது ஒரு குறுகிய காலத்தில் நடைபெற்றது. அப்போ இதுக்கு முதல் எல்லாமே நாங்கள் வந்து என்ன சொல்றது, சாப்பிட வழி இல்லாமல் இருந்தாங்களா? இதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு அணுகுமுறைன்னு என்னை பொறுத்த முறைக்கு கௌரவ MP Archuna அவர்கள் வந்த பிறகு வந்து எல்லாருமே அவரை வச்சு ஒரு திட்டி சம்பாதிச்சுக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னால் அவரை நல்ல மாதிரி போட்டு சம்பாதிச்சுக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கும் அவரால் வருமானம் வந்திருக்கு. அதில் நான் என்றைக்குமே என்ன சொல்றது, இல்லைன்னு நான் சொன்னது கிடையாது. சில வேளையில நீங்க வந்து எங்களை விட பெரிய யூடியூபராக இருக்கலாம், சில வேளையில வந்து உங்களுடைய ரெண்டாவது சேனலாக இருக்கலாம். இது அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வந்து என்றைக்குமே என்ன வந்து புகழ்ந்து பேசினது கிடையாது. நான் வந்து ஏழை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யூடியூப்ல வர வருமானத்தை வச்சு தான் வாழணுமென்ற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா நாங்க 50 ரூபாயிலையும் வாழுவோம், என்ன சொல்றது, 50,000த்துலையும் வாழுவோம். 50 ரூபாயிலையும் வாழ்ந்து பழகி இருக்கிறதால எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். நம்ம இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டியும் ஒன்று தான். பணத்தை வச்சு மனிதரை தீர்மானிக்கிறீங்க. அதனால இந்த வீடியோ பதிவு போடுறோம். தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாரையுமே பணத்தை வச்சு தீர்மானிக்காதுங்க தயவு செய்து. இப்போ நான் வந்து கௌரவ MP Archuna தொடர்பாக இப்போ சமகாலமாக வீடியோ பதிவு போடுறதே கிடையாது. எனக்கு போடவே ஒரு என்ன சொல்றது கூச்சமா இருக்கு. இவ்வாறான கமெண்ட்டுகள் வந்து என்ன சொல்றது, நான் வீடியோ பதிவு போட்டாலே எனக்கு ஒரு அந்தரத்தை தருது. அதன் அடிப்படையில் வந்து நான் விலத்தி போயிடுறேன். உண்மையாவே நீங்க கடந்த ஒரு கிட்டத்தட்ட 20-30 நாளாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் சம்பந்தமா எந்த வீடியோ பதிவு நான் போடல. நான் ஒரே ஒரு வீடியோ பதிவு அந்த பிரச்சனை தொடர்பாக போட்டிருந்தேன் இல்லை. அன்பா உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏகப்பட்ட புதிய புதிய யூடியூபர்ஸ் எல்லாமே, இந்த கண்டென்ட் கிரியேட்டர் எல்லாமே என்ன சொல்றது, யாழ்ப்பாணத்துல உருவாகி என்ன சொல்றது, மக்களுக்கு பிடிச்ச வீடியோக்களை போட்டு மிகப்பெரிய அளவுல வந்து சம்பாதிக்கிறாங்க, முன்னேறி வராங்க. அதன் அடிப்படையில் வந்து நீங்களும் என்ன சொல்றது, அடுத்தவர்களை இழிவுபடுத்தி பதிவுகளை போடாம நிச்சயமாக உங்களுடைய பாதையில வந்து நீங்க பயணிங்க, கட்டாயமா வெற்றி பெறுவீங்க. நான் உங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறேன். நிச்சயமாக நல்ல நல்ல வீடியோக்கள், இப்போ சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் எடுத்து பதிவிடுங்க. என்னை பொறுத்த மட்டும் நீங்க ஒரு என்ன சொல்றது, மிஸ்டர் ஜெஃப்னா தமிழன் வச்சுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, யூடியூப் சேனல் வந்து நடத்துறீங்களோ தெரியல, வேறு சேனல் வச்சுக்கிறீங்களோ தெரியல. அவ்வாறு இருந்தால் ஓகே. நம்ம வந்து யாரையுமே இழிவுபடுத்தாதங்க நண்பா. உங்களுடைய வார்த்தைகள் வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து எப்படிப்பட்டவங்கன்றதை நாங்கள் பேசுகிற வார்த்தைகளை வச்சு தான் தீர்மானிக்கும். அதன் அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்து, நான் பெரிய ஆள் கிடையாது.
என்னை பொறுத்த மட்டும் யாரையுமே அசிங்கப்படுத்தக்கூடாதுன்றதுதான் என்னுடைய கொள்கை. நீங்க என்னதான் சொன்னா கூட கௌரவ MP Archuna தொடர்பாக நான் இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போட மாட்டேன். கௌரவ MP Archuna மட்டும் இல்லை, யாரையுமே இழிவுபடுத்தி வீடியோ பதிவு போட மாட்டேன். அது யார் என்னதான் சொல்லுங்க, இப்போ உங்களையுமே நான் இழிவுபடுத்தி நான் வீடியோ பதிவு போட மாட்டேன். உங்களுக்கு எந்த பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்ல முற்படுவேன் ஒழிய அதை தாண்டி வந்து உங்களை இழிவுபடுத்துறது ஐடியா எனக்கு கிடையாதுப்பா. யாரையுமே நம்ம இழிவுபடுத்துறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்றது, நம்மகிட்ட ஒரு போன் இருக்கின்றதால நம்ம வந்து முகத்தை மறைச்சு கொண்டு இன்னொருத்தர் இழிவுபடுத்துறோம்னா நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில எங்களுக்கும் அது நிகழ்ந்தே தீருமன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்களும் என்னுடைய இனத்தை சேர்ந்த நீங்கள் தமிழன், நானும் தமிழன். அதன் அடிப்படையில் வந்து நமக்குள்ள இனத்துக்கு மோதல், என்ன சொல்றது, முரண்பாடுகள். எனவே நாங்கள் வந்து அன்பை கொடுப்போம், என்ன சொல்றது, அன்பா எல்லாரையும் நேசிப்போம்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.